அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் குலதெய்வ கோயிலுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் உங்க கையால வாங்கி கொடுங்க. உங்க குடும்பத்துல மங்கள காரியமும் சுப நிகழ்ச்சிகளும் ஒன்றன் பின் ஒன்றா வரிசை கட்டு நிற்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். நம்ம குலத்தை காக்கிற தெய்வத்தை தான் குலதெய்வம்னு சொல்லுவோம். இந்த குலதெய்வ வழிபாட்டை ஒரு வீட்டுல இருக்கிறவங்க கட்டாயம் மறக்கவே கூடாது. உங்களுடைய வீட்டுல சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்கு தடை இருக்கு, எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நடத்த முடியல, பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தா குழந்தை பாக்கியம் இல்ல, குழந்தை பிறந்திருந்தா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு தொடர்ந்து உங்களோட வீட்டுல கஷ்டங்கள் வந்துகிட்டே இருந்ததுன்னா அதை சரி செய்ய ஆன்மீகம் சார்ந்த இந்த சின்ன பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. உங்க வீட்டு குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம், தவறு கிடையாது. சுப காரிய தடை நீங்க குலதெய்வத்துக்கு வழங்க வேண்டிய தானம். நாம எல்லோராலும் பணம் கொடுத்து மலிவாக வாங்கக்கூடிய பொருள் தான் வெல்லங்க. அதை உங்களால முடிஞ்ச அளவு வாங்கி குலதெய்வ கோயிலுக்கு உங்க கையால தானம் கொடுங்க. குலதெய்வ கோவில்ல மடப்பள்ளி இருந்ததுன்னா அங்கேயும் நீங்க தானம் கொடுக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த வெல்லம் குலதெய்வத்துக்கு பிரசாதம் செய்ய பயன்படுத்தப்படணும். குறைஞ்ச அளவு 1 கிலோ வெல்லம் வாங்கலாம், அதிகபட்சம் அது உங்களோட விருப்பம். எப்போல்லாம் குலதெய்வ கோவிலுக்கு போறீங்களோ அப்போல்லாம் வீட்ல இருந்து வெல்லத்தை வாங்கி வச்சு எடுத்துட்டு போங்க. குலதெய்வ கோவில் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு கடைக்கு போய் வெல்லம் வாங்க கூடாது. குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே கடையில இருந்து வெல்லத்தை வாங்கி வீட்டுல வச்சிடுங்க. அதையும் நினைவுல வச்சுக்கோங்க. முடிந்தா மாதம் மாதம் வீட்டுல இருக்கிற ஒருத்தர் மட்டும் குலதெய்வ கோயிலுக்கு போய் இந்த வெல்லம் தானம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களோட வீட்டுல எந்த தடையுமே இருக்காது. உங்களோட வீட்டுல நடக்கிற எல்லா விஷயங்களுமே வெல்லம் போல இனிப்பா நடந்து முடியுங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தீராத கடன் சுமை இருக்கு, தீராத உடல் உபாதை இருக்கு, கரைக்க முடியாத கட்டி இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த பரிகாரத்தை நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே தண்ணீர்ல கரைந்த வெள்ளம் போல கரைஞ்சு போகணும் அப்படின்னு குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. குலதெய்வ கோவில்ல குளம் இருந்ததுன்னா அந்த குளத்துல உங்க கையாலேயே ஒரு கட்டி வெள்ளத்தை போட்டு கரைச்சிடுங்க. கஷ்டமா இருந்தாலும் உடல் உபாதைகளா இருந்தாலும் ஒரு சில நாட்கள்ல உங்களை விட்டு கரைஞ்சு போயிடும், கவலையே வேணாங்க. சில பேர் சொல்லுவாங்க, குலதெய்வ கோவிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலையே ஏற்படவே மாட்டேங்குது, எப்படி வரவிடாம தடுக்குது, குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னாலே ஏதாவது தடை வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு சீக்கிரமா வழி பிறக்க இப்ப நம்ம சொல்ல வரோம் இல்லையா, அந்த பரிகாரம் கை கொடுக்க போகுதுன்னு தான் சொல்லணும். ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியை மஞ்சள்ல நினைச்சு நிழல்லையே உலர வச்சு மஞ்சள் துணியா அது இருக்கணும், சரிங்களா? அதுல சில்லறை காசுகளை ஒவ்வொரு கைப்பிடி அளவு வைக்கணும். வீட்டுல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரோட கையிலையும் ஒரு பிடி சில்லறை காசை எடுத்து இந்த மஞ்சள் துணியில வைக்கும் போது குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த முடிச்ச கட்டி பூஜை அறையில வச்சிடுங்க.
குலதெய்வ கோவிலுக்கு வரும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்தோட போட்டோ இருந்தாலும் அது பின்னாடி கூட நீங்க வைக்கலாம். சரிங்களா? குலதெய்வ கோயிலுக்கு வரும்போது இந்த காணிக்கையை குலதெய்வ கோயில்ல செலுத்திடுறதா வேண்டிக்கோங்க. சீக்கிரமா குலதெய்வ கோயிலுக்கு போக வேண்டிய நேரம் காலம் தானாவே கைகூடி வருங்க. அப்போ மறக்காம இந்த மஞ்சள் துணி நாணயம் முடிச்ச கொண்டு போய் குலதெய்வம் உண்டியல்ல சேர்த்துடுங்க. நல்லதே நடக்கும் அப்படின்ற கருத்தோட இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. வரை நன்றி, வணக்கம்.